Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskritya Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayamutirayem. He Krishna Karuna Sindhu Deenabandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namostute. Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanusute Devi Pranamami Haripriye. Jai Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். பகவத்கீதையில் பதினாறாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஓராவது ஸ்லோகம். இது வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஸ்லோகம். நம்மளுடைய தினசரி வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகக்கூடிய, உதவி புரியக்கூடிய ஒரு ஸ்லோகம். பகவத்கீதை பதினாறாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஓராவது ஸ்லோகம். த்ரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனமாத்மனஹ காமக்ரோத ததா லோப தஸ்மாத் ஏதத் த்ரயம் த்யஜேத். ரொம்ப அழகான ஸ்லோகம். த்ரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனம் ஆத்மனஹ. நரகத்திற்கு மூன்று கதவுகள். துவாரம்னா கதவு. நரகத்திற்கு மூன்று கதவுகள் ஆத்மாவை கொல்லக்கூடியவை. காம குரோத ததா லோப தஸ்மாத் ஏதத் த்ரயம் தியஜேத். காமம், ரெண்டாவது சினம் கோபம், மூன்றாவது லோபம். லோபம் என்றால் பேராசை.
காமக்ரோத ததா லோப, காமம், சினம், மூன்றாவது பேராசை. இதை மூன்றையும் ஒரு மனிதன் துறக்க வேண்டும். அவனால் அதை துறக்க முடியலன்னா அவன் ஆத்மாவை கொல்லுவதற்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ரொம்ப பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தில் நேரடியாகவே சொல்லிவிடுகிறார். நரகத்தின் மூன்று கதவுகள் இவை: காமம், கோபம், பேராசை. இது மூணுமே, இது மூணு ஆத்மாவை கொன்றுவிடும். இதை விட்டாதான், இதை துறந்தால்தான் நம்ம வந்து உயர முடியும் அப்படின்னு ரொம்ப கிளியரா சொல்லியிருக்கு. அப்போ
Hare Krishna Prabhu. Sorry sorry for interruption Prabhu. இந்த வைகுண்ட.
அப்போ இன்றைய வகுப்பு இந்த மூன்று தலைப்புகள், இது மூது மூணுமே வந்து நரகத்தின் கதவுகள். காமம், சினம், பேராசை. இப்ப பாருங்க, ஒரு தெருவில் வந்து பத்து பேர் வீடு வச்சிருக்கிறாங்க. இந்த பத்து பேர் வீட்லேயுமே கார் இருக்கு, வாழ்வதற்கு தேவையான பணம் இருக்கிறது, செல்வம், புகழ், அமைதி எல்லாமே இருக்கு. பத்து பேருக்கும் ஒரே மாதிரி வீடு, ஒரே மாதிரி செல்வம், ஒரு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பாக்கியமும் இந்த பத்து பேருக்கு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பத்து பேரும் நிம்மதியாக வாழ்வார்கள் என்று நினைக்கிறீங்களா? கிடையாது. எப்படியாவது நாம் மற்றவர்களை விட உயர்ந்து விட வேண்டும் ஆசை வந்துடும். ஏயா உனக்கு வாழக்கு எல்லாமே இருக்கே, இருந்தாலும் மனிதனுக்கு போதாது. மற்றவனை தோற்கடித்து அதைவிட ஒரு படி உயர்ந்து விட வேண்டும் என்ற பேராசை மனிதனுக்கு இருக்கத்தான் செய்யும். அவங்கள விட நல்லா நான் எப்படி இருக்கிறது, அவங்களை விட விலை அதிகமான பொருட்களை நான் எப்படி உபயோகிப்பது, அதை எப்படி வாங்குவது, மற்றவர்களை எப்படி கீழே தள்ளுவது, இதுதான் பேராசை. இது மனித குணமே கிடையாது, விலங்கின் குணம். உனக்கு வாழ்வதற்கு எல்லாம் இருக்கே அப்படின்னாலும் பத்தாது. அதாவது பாண்டவர்களுக்கு இந்திரபிரஸ்தம் இருந்தது, கௌரவர்களுக்கு ஹஸ்தினாபுரம் இருந்தது. ரெண்டு பேருக்கு இருக்கு செல்வ செழிப்புடன் எல்லாமே, வேலையாட்கள், நகை, பணம், தங்கம், குதிரைகள், ரதம் எல்லாமே இருக்கு.
இருந்தாலும் துரியோதனனுடைய எண்ணம் என்ன? எப்படியாவது நாம் பாண்டவர்களை விட பெரிய பெரிய மனிதனாகிவிட வேண்டும். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் தேவையான உணவை இறைவன் தந்து விட்டார். தேவையான பணம், தேவையான உணவு எல்லாமே தந்துட்டார். அவர்கள் அவர்கள் அவர்களுக்கு தேவையானதை எடுத்து உண்டு வாழ்ந்தால் நிம்மதியாக வாழலாம். மனிதனுடைய ஒரு எண்ணம், மற்றவர்களை விட நான் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் அவனை போட்டி போட வைத்தது. அந்த போட்டியினால் அவன் மெதுவாக மனித குணங்களை இழந்து மிருகத்தன்மையில போயிட்டான். அப்ப மனிதன் தோற்க தோற்க மற்றவர்களை கீழ்ப்படுத்தி விட வேண்டும், அசிங்கப்படுத்தி விட வேண்டும், கேவலப்படுத்தி விட வேண்டும், நான் அவர்களை விட உயர்ந்து விட வேண்டும் என்ற தேவையற்ற எண்ணங்கள். கௌரவர்களுக்கு அஸ்தினாபுரம் இருந்தது, பாண்டவர்களுக்கு இந்திரபிரஸ்தம் இருந்தது. சரி, நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாமே, இருந்ததை வச்சு நிம்மதியா இருந்திருந்திருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு நான் நிம்மதியாக வாழ்ந்தால் மட்டும் போதாது, பாண்டவர்கள் வீடு இல்லாமல் கஷ்டப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வேற. பாண்டவர்களை பனிரெண்டு வருடம் வனத்துக்கு காட்டுக்கு அனுப்பியாச்சு. சரி, துரியோதனன் என்ன செய்யணும்? நிம்மதியா வாழணும் இல்லையா? என்ன பண்றது? அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு பார்க்கணுமா? அவ்வளோ ஆசை. அவங்க காட்டுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி துரியோதனா, நீ நிம்மதியாக வாழ். இல்லை, இதுதான் எதிரிகளின் மன பொறாமை, ஜெலசி, பொறாமை, இந்த இந்த என்வி, இந்த பொறாமையுடைய மனசு என்னன்னா, அந்த எதிரி என்ன பண்ணிட்டு இருக்கான், அவன் எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், இதே யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நமக்கு எவ்வளவு இருக்குது அப்படின்னு நிம்மதியாமல் வா நிம்மதியுடன் வாழாமல் எதிரி எப்படி கஷ்டப்படுகிறான் என்றே தியானம் செய்து கொண்டிருப்பார்கள். அப்ப என்ன செய்தார் துரியோதனன்? காட்டுல போய் பாண்டவர்கள் எப்படி கஷ்டப்படுகிறார்கள் என்று பார்த்து அதை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி எங்க பாண்டவர்கள் காட்டுல இருக்கிறாங்களோ அங்கே போயிட்டான் துரியோதனன். பாண்டவர்கள் என்ன செய்தார்கள்? என்னவா இருந்தாலும் பனிரெண்டு வருடம் காட்டுல இருக்கணும், அழுது புலம்பி என்ன பிரயோஜனம்? இந்த காட்டில் வாழக்கூடிய பனிரெண்டு வருடத்தை நம்ம தவம் செய்வதற்காக உபயோகம் செய்யலாம் என்று முடிவெடுத்தார்கள். எப்படி இருந்தாலும் காட்டில் தான் வாழப்போகிறோம், துறவிகளை போல வாழப்போகிறோம். அப்ப இந்த பனிரெண்டு வருடத்தை வந்து துறவுக்காக உபயோகம் செய்யலாம் என்று முடிவெடுத்து அவங்க காட்டில் துறவரம் பூண்டார்கள்.
துரியோதனன் என்ன பண்ணாரு? அங்க போய் பாண்டவர்கள் இருக்கிற இடத்துக்கு முன்னாடி நதிக்கரையில் பெரிய கேம்ப் எல்லாம் போட்டு பாட்டு, ஆட்டம், குதூகலம், ஆற்றுல இறங்கி குளிப்பது, நடன மங்கைகளை எல்லாம் அழைத்து கொண்டு வந்து நடனமாடுவது, உணவு உண்பது, பீம முன்னாடி உட்கார்ந்து சாப்பிடுறது, இதையெல்லாம் செய்து கொண்டிருந்தார். பாண்டவர்களை தூண்டுவதற்காக, பாண்டவர்களுக்கு எரிச்சல் மூட்டுவதற்காக. பீமனுக்கென்றால் சரியான கோபம், துரியோதனன் கையில் கிடைத்தால் பஸ்மமாக்கி விடக்கூடிய கோபம். ஆனா தர்மர் என்ன செஞ்சாரு? பீமா அமைதியாக இரு, நாம் கோபப்பட வேண்டும் என்றுதான் அவன் இதையும் செய்கிறான். நீ கோபப்பட்டு விட்டால் நீ தோற்றுவிட்டாய். நல்ல அழகான கருத்து. என் எதிரிகள் என்ன வேண்டுமென்றாலும் செய்யட்டும், நான் கோபப்பட வேண்டுமா வேண்டாமா என்று முடிவெடுப்பது நான் தான். என் மனசு அவங்க கையில் இல்லை, என் மனசு என் கையில தான் இருக்கு. அவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்யட்டும், கோபப்பட வேண்டுமா வேண்டாமா என்று முடிவெடுப்பது நான். அதுதான் தர்மர் சொன்னார். நீ கோபப்பட வேண்டும் என்பதற்காகவே துரியோதனன் இதை செய்து கொண்டிருக்கிறான். நீ கோபப்படாதே, அமைதியாக இரு. பீமன் என்ன செய்தார்? பல்லை கடித்து கொண்டு அமைதியாக இருந்தார். அர்ஜுனன் அமைதியாக இருந்தார். ஆனா இந்த கௌரவர்கள் என்ன செஞ்சாங்க? பீம முன்னாடி உட்கார்ந்து சாப்பிட்றது, பீம முன்னாடி டான்ஸ் ஆடுறது, கத்துறது. இரவு நேரத்தில் ஆற்றில் இறங்கி கோலாகலம் கொண்டாட்டம் நடத்தினார்கள் ஆத்துல. ஆனா என்ன ஆச்சு? அது கந்தர்வர்கள் பூஜைக்காக குளிக்க வரக்கூடிய நேரம். அது தெரியாம எல்லா விஷயத்துக்கும் நேரங்காலம் இருக்கு. இரவு பதினொன்னு மணி ஆயிடுச்சுன்னா பூத பிரேத பிசாசுக்களின் நேரம். கீதை என்ன சொல்லுகிறது? யானிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாக்ரதி சம்யமி யஸ்யாம் ஜாக்ரதி பூதானி சானிஷ பஷ்யதோ முனி. உலகமே உணர்ந்து இருக்கும் நேரத்தில் ஆன்மீகவாதி உறங்குகிறான். ஆன்மீகவாதி எழுந்திருக்கும் நேரம் உலகம் தூங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனா இன்றைய காலத்தில் எப்படி இரவு வாழ்க்கைன்னு ஒரு புதுசா எதையோ கொண்டு வந்திருக்கிறாங்க. நைட் லைஃப். நைட்டு தூங்காம ஊரை சுத்த வேண்டியது, ஆட்டம் போட வேண்டியது.
பத்து பதினோரு மணி தாண்டி விட்டால் அது பூத பிரேத பிசாசுக்களின் நேரம். சிவபெருமான் வந்து அந்த பூதத்தை அவுத்துட்டுருவார், சுத்திட்டு வான்னு சொல்லி. ஏன்னா அதுக்கும் ஒரு நேரம் வேணும் இல்லை. அந்த பூத பே பிசாசுகள் சுத்தக்கூடிய நேரம், சிவபெருமானின் பூதகணங்கள் சுத்தக்கூடிய நேரம் இரவு. போய் செகண்ட் ஷோ சினிமா பார்த்துட்டு வர வேண்டியது. வீட்டுக்குள்ளே வரும்போது அதுவும் கூட ரெண்டெண்ணம் வீட்டுக்குள்ளே வந்துடும். ஏற்கனவே வீட்டில் நிம்மதி கிடையாது. ம் இரவில் போய் சாப்பிடுவது பன்னெண்டு மணிக்கு மேலே. இப்போ இந்த பாருங்க, இந்த கலிகாலத்தில் நிறையா பிள்ளைகள் பகலில் படிக்க மாட்டாங்க. அது இரவுலேருந்து தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். அப்படி இரவில் உட்காந்து படிக்கிறது. நம்ம படிச்சுட்டு இருக்கும்போது பக்கத்தில் ரெண்டு உட்காந்து கை தட்டிகிட்டு இருக்கோம். அவ்வளோதான், வாழ்க்கையே அல்லோல கல்லோலப்பட்டு. அப்போது எந்த நேரத்தில் எதை செய்வது ரொம்ப முக்கியம். அப்போ கந்தர்வர்கள் குளிக்க வர்ற நேரத்தில் இந்த துரியோதனாதிகள்லாம் தண்ணியில் இறங்கி ஆட்டம் போட்டாங்க. கந்தர்வர்களுக்கு கோபம் வந்து எங்கள் பூஜைகளை இவர்கள் தடை செய்கிறார்கள் என்று சொல்லி என்ன செஞ்சாங்க, துரியோதன நூறு பேரையும் கைத்தால கட்டி மரத்துல கட்டி வச்சிட்டாங்க. துரியோதனனுக்கு வெக்கக்கேடு, மானமே போச்சு. அர்ஜுனனையும் பீமனையும் வந்து கோபப்பட அப்படியே சூடாக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தா, வந்த இடத்துல போட்ட திட்டமெல்லாம் பாழா போய் இப்ப துரியோதனாதிகள் நூறு பேரை கந்தர்வர்கள் கட்டி வச்சிட்டாங்க. இப்ப தர்மர் என்ன சொல்றாரு, பீமா உனக்கு துரியோதனனை பழிவாங்க வேண்டும் என்ற ஆசையா? ஆமாம், பீமா சொல்றான், கையில கட்டச்சா இதுதான் சரியான நேரம், நீ போய் என்ன பண்ணு, துரியோதனனுக்காக கந்தர்வர்களிடம் பேசி அவர்களிடம் சண்டையிட்டு நம் தம்பியர்களை விடுவித்து விடு. பீமன் சொல்றான், எனக்கு என்ன பைத்தியமா, அவங்க அப்படியே கிடக்கட்டும், கந்தர்வர்கள் அவர்களை வந்து என்ன வேண்டுமென்றாலும் தண்டனை கொடுக்கட்டும், எனக்கு கவலையே கிடையாது. தர்மர் சொல்றார், பீமா உனக்கு புரியலை, ஒரு சத்திரியனுக்கு அவமானத்தை விட பெரிய தோல்வியே கிடையாது. துரியோதனன் உன்னை தோற்படி தோற்கடிப்பதற்காக இங்க வந்து ஆட்டம் போட்டார். இப்ப நீ என்ன பண்ணு, அந்த துரியோதனனை கர்வ கந்தர்வர்களிடமிருந்து விடுவித்து அவர்களுக்கு விடுதலை வாங்கி கொடு. இப்ப நீ உதவி செஞ்சிருக்க, இதை விட பெரிய வெக்கக்கேடு சத்திரியனுக்கு கிடையாது. இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நன்னயம் செய்து விடல். உனக்கு எவ்வளவு தீமை ஒருத்தன் செய்தால் அவன் வெக்கப்படும்படி திருப்பி நல்லதை செய்.
கோபத்துல பீமனும் அர்ஜுனனும் போய் கந்தர்வர்களிடம் சண்டையிட்டு இந்த துரியோதனாதிகள் நூறு பேருக்கும் விடுதலை வாங்கி கொடுத்தாங்க. துரியோதனனுக்கு வெக்கக்கேடு, எதிரி வந்து காப்பாற்றக்கூடிய நிலை. சொன்னார், பீமா என்ன மன்னிச்சுக்கோ, நீ என்ன வேண்டுமென்றாலும் கேள், நான் தர்றேன். பீமன் சொன்னான், என்னோட ஒண்ணு வேண்டாம், நீ கண் முன்னாடி இருந்து போயிரு. ம் அங்கிருந்து துரியோதனன் வெட்கப்பட்டு போனான். பேராசை. ஏன்னா பாண்டவர்களுக்கு பாதி நாடு, கௌரவர்களுக்கு பாதி நாடு, ரெண்டு பேரும் நிம்மதியா வாழ்ந்திருக்கலாம் இல்லையா? மற்றவர்களை விட எனக்கு அதிகம் வேண்டும் என்ற பேராசை. இறைவன் இந்த உலகத்தில் உயிர் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களும் நிம்மதியாக வாழ்வதற்கு அனைத்தையும் தந்திருக்கிறார். ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன தெக்தேன புஞ்சிதா மா கிருதா கஸ்ய ஸ்வித்தனம். படைப்பில் இருக்க ஒரு ஒரு உயிருக்கும் என்ன தேவை? ஒரு ஒரு கொசுவை படைத்தால், ஒரு புழுவை படைத்தால் அதற்கு எது தேவை? அனைத்தையும் தந்திருக்கிறார். ஆனா ஒருத்தன் இனி ஒருத்தனுக்கு கொடுக்க கூடாது என்று திருடுகிறார் பாருங்க, அங்கதான் இந்த போட்டி ஆரம்பிக்கிறது. பேராசை, மற்றவர்களை விட அதிகமா எனக்கு கிடைச்சிடணும், அவங்களுக்கு இல்லாதது எனக்கு கிடைக்கணும். ஒரு ஆடையை எடுத்து உடுத்தி கொண்டால் போதும், இந்த டிசைன் அவங்களுக்கு கிடைக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு பொறாமை. நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு அதே மாதிரி இனி ஒருத்தர் போடக்கூடாது. ஒரு அம்மா ஐநூறு ரூபாய்க்கு சேலையை வாங்கி ஊர் மக்கள் கேட்டாங்க, நல்லா இருக்கேம்மா, எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினேன்? உடனே நூறு ரூபாய்க்கு வாங்கினேன். பொய். உடனே கணவர் கேட்குறாரு, நீ எப்பவுமே டபுளாக தானே சொல்லுவ, ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிற ஊர் மக்கள் கேட்டால் ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு ரொம்ப பெருமையாக பொய் பேசுவியே, இன்னைக்கு ஏன் கம்மியாக நூறுரூவான்னு? அது உங்களுக்கு தெரியாதுங்க, இந்த சேலையோட விலை நூறு ஐநூறுரூபா தான், நூறு ரூபாய்க்கு எங்கேயும் கிடைக்காது. இந்த பொம்பளைகள்லாம் ஊர் பூரா தேடிக்கிட்டு இருப்பாங்க, நூறுரூவாய்க்கு கிடைக்க கிடைக்காது. அதனால தான் நான் பொய் சொன்னேன். பாருங்களேன், பொறாமை பல விதத்தில் உருவம் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இந்த மூன்று விஷயம் நரகத்தின் கதவுகள். காம, குரோப, லோபம். லோபம்னா பேராசை, அப்புறம் காமக்ரோதம். இதை பத்தி கிருஷ்ணர் குறைந்தபட்சம் ஒரு பத்து பனிரெண்டு ஸ்லோகத்துல பகவத்கீதை செய் சொல்லியிருக்கிறார். ஏன்னா ஒரு ஆன்மீகவாதி செய்யக்கூடிய தபம் தவம் அனைத்தையுமே இந்த சினம், கோபமும் காமமும் இல்லாமலாக்கிவிடும். காமத்தால் ஒரு மனிதன் தன் நற்குணங்களை இழக்கிறான். இது ரொம்ப முக்கியம். இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, என்னது அது மறந்து போச்சு. If money is lost nothing. பணத்தை இழந்தால் கவலைப்படாதே, நீ வாழ்க்கையில் ஒன்றையுமே இழக்கலை, பணத்தை சம்பாதிச்சுக்கலாம். ஆரோக்கியத்தை இழந்தால் கொஞ்சம் கவலைப்படு, நீ ஏதோ இழந்துட்ட. ஆனா உன்னுடைய கேரக்டர், உன் குணங்களை நீ இழந்து விட்டால் வாழ்க்கையே இல்லாமல் போய்விடும். ஒரு ஆன்மீகவாதியின் செல்வம் என்றால் அவனுடைய நற்குணங்கள், அதுதான் செல்வம். அதுதான் நம்ம கூட வரும், பாக்கி எதுவுமே கூட வராது. நற்குணங்கள் தான் ஒரு ஆன்மீகவாதிக்கு செல்வம், அதை இழக்கக்கூடாது. ஆனா காமம் தலைக்கு பிடிச்சிருச்சுன்னா பாகவதம் படிப்படியாக சொல்லுகிறது, பொய் பேச ஆரம்பிப்பார்கள், தவறான செயல்கள், செய்யக்கூடாத செயல்களை செய்வார்கள், அதை மற்றவர்களிடமிருந்து மறைப்பார்கள், அதற்கப்புறம் வெட்கங்கெட்டு சில தவறுகளை செய்வார்கள். அப்படியே அவனுடைய நற்குணங்கள் இழந்துவிடும். பாகவதத்தில் அஜாமிளன் எடுத்துக்காட்டு. அஜாமிளன் ஒரு நல்ல பிராமண குடும்பத்தில் பிறந்த ஒரு பிராமண குழந்தை, நல்ல நற்பண்புகள், ஆச்சாரம் அனுஷ்டானம் எல்லாமே தெரிந்தது பிராமணன், தெரிந்த ஒரு பிராமணன் அஜாமிளன். ஆனா காட்டுக்கு பூஜைக்காக பழங்களையும் பூக்களையும் சேகரிக்க சென்ற இடத்துல யாரோ ஒரு காட்டில் வாழக்கூடிய மனிதர்கள் அவர்கள் உறவு வைத்துக் கொள்வதை அஜாமிளன் பார்த்து விடுகிறார். அது மனசுல பதிஞ்சிருச்சு. இந்த மனசு என்ன பண்ணும்னா, தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பதிவு செய்து அப்புறம் நம்ம அமைதியா இருக்கும்போது இதெல்லாம் மறுபடியும் எடுத்து காட்டு. ரொம்ப டேஞ்சர். தப்பான விஷயத்தை பார்க்கறது, தப்பான விஷயத்தை பேசுறது, தப்பான விஷயத்தை கேட்கறது, அப்போ ஒண்ணுமே தோணாது. தூங்க போறதுக்காக கண்ணை அடைச்சு படுத்துட்டு இருக்கும்போது இதெல்லாம் சினிமா மாதிரி மறுபடியும் வந்துட்டு இருக்கு. அஜாமிளன் அப்புறம் அதை நினைத்து நினைத்து பூ பறிக்க வந்த மனுஷன் அப்புறம் வீட்டுக்கு திரும்பி போகவே இல்லை. காட்டிலேயே வாழ ஆரம்பித்து விட்டார் தன்னுடைய எண்பதாவது வயது வரை. அந்த பெண்ணிடம் காமம், பொய் பேச ஆரம்பிச்சார், கொலை கொள்ளைகளை செய்ய ஆரம்பித்தார், வேதத்திற்கு புறமான அனைத்து காரியங்களையும் செய்தார், நற்குணங்களை இழந்தார், கொலைகாரனா எல்லாம் பாருங்க. இந்த கோபமும் காமமும் ஒரு மனிதனை பைத்தியக்காரனாக்கிவிடும்.
இதை மூணுமே விட வேண்டி, இது இது வந்து நரகத்தின் கதவுகள். ரொம்ப அழகான ஸ்லோகம், ரொம்ப எச்சரிக்கையான ஸ்லோகம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். த்ரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனமாத்மனஹ காமக்ரோத ததாலோபஸ் தஸ்மாத் ஏதத்ரயம் தெஜேத். இந்த த்ரயம், இந்த மூணையுமே ஒரு மனிதன் துறக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். அடுத்த ஸ்லோகம் பதினாறாவது அத்தியாயத்தில் பதினேழாவது இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். ஏதைர் விமுக்த கௌந்தேய தமோ துவாரைஸ்திரிபிர்நரஹ ஆச்சரதி ஆத்மன ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதிம். கௌந்தேயா, குந்தியின் மகனே, இன்று மூ இந்த மூன்று கதவுகளிலிருந்து தப்பித்தவன் இயற்கையாக ஆன்மீக ஞானத்தை பெறுகிறான், கடைசியில் பரமபதத்தை அடைகிறான். இந்த மூணை விட்டாலே ஆன்மீகம் ரொம்ப ஈஸி அப்படிங்கிறார் கிருஷ்ணர். எந்த மூணை விடுறது? கோபம், காமம், பேராசை. இப்போ நம்ம வகுப்பில் எழுநூற்றம்பது பேர் இருக்கிறோம். எனக்கு நல்லா தெரியும், யாருக்குமே கோபம் கிடையாது. அமைதி பூங்காவாக எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தானே? ம் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு குக்கரு மாதிரி தொட்டா வெடிச்சிரும், அவ்வளவு கோபம். கோபத்தால் இந்த உலகத்தில் எதையுமே யாருமே சாதித்தது கிடையாது. கோபத்தால் அழிவுகள் மட்டும்தான் இந்த உலகத்தில் வந்திருக்கே தவிர எதையுமே சாதித்தது கிடையாது. ஒரு அழகான கதை. ஒரு குரு சீடனிடம் சொல்றாரு, உனக்கு எப்பெல்லாம் கோபம் வருதோ, யார் கூடயாவது சண்டை போடணும் அப்படின்னு தோணுதோ, சண்டை போடு, திட்டு, பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை செய்ய, அதை தள்ளி போடு அப்படிங்கிறார். இது அதாவது கோபத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு மாபெரும் ரகசியம் என்னன்னா டைம். இப்போ உங்களுக்கு யாரையாவது திட்டணும், சண்டை போடணும்னு தோணுச்சுன்னா என்ன பண்ணுங்க? சரிப்பா, இன்னைக்கு ரொம்ப பிஸியாக இருக்கிறேன், இன்னைக்கு நான் சண்டை போடல, அடுத்த வாரம் புதன்கிழமை காலையில் பத்து மணிக்கு அவனை கூப்பிட்டு திட்டுறேன் அப்படின்னு ஒரு கேப் போட்டுருங்க. பாருங்க, அது நடக்காது. உங்களுக்கு கோபம் வந்தது அப்போவே ஃபோன் எடுத்து எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் அந்த ஆளை அலுவலில் கூப்பிட்டு ரெண்டு திட்டணும், இல்லைன்னா நாலு செய்தி அனுப்பணும். அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து தப்பாக பண்ணிட்டோமோ அப்படின்னு ஒரு சிந்தனை. அந்த கோபம் அந்த நிமிஷத்தில் நம்ம வந்து இது பண்ணணும், ரியாக்ட் பண்ணணும். என்ன சூத்திரம், என்ன ஒரு அழகான சூட்சமம்னா, அதை மட்டும் தள்ளி போடுங்க.
சரி சண்டை போடணும்ல, பரவாயில்ல நாளானைக்கு சண்டை போட்டுக்குவோம் அப்படின்னு ஒரு ஒரு கால இடைக்கால வெளி கொடுத்து பாருங்க, என்ன ஆகும்? கோபம் தணிந்து விடும், ரொம்ப அழகா குறைஞ்சிரும். அந்த நேரத்தில் செய்யாம அது அழகா குறைஞ்சிரும். அப்ப குருநாதர் என்ன சொல்றாருன்னா, எப்பெல்லாம் உனக்கு கோபம் வருதோ ஒரு சுத்தி எடுத்து ஒரு ஆணியை மரப்பல மரப்பலகையில் அடிக்க சொல்றார். இப்போ உங்க கையில சுத்தி இருந்துன்னு வைங்க, யாரை பார்த்தாலும் ஆணி மாதிரி தான் தெரியும், அவன் தலையில் அடிக்கலாமான்னு தோணும். யாரை பார்த்தாலும் அவங்கள நமக்கு ஆணி மாதிரி தான் தோணும், அடிச்சுக்கிட்டே இருக்க தோணும். எப்பெல்லாம் உனக்கு கோபம் வருதோ ஒரு ஆணி எடுத்து பலகையில் அடி. ம் உனக்கு எப்பெல்லாம் வந்து அது சாரி சரி தப்பு பண்ணிட்டோன்னு தோணுதோ அந்த ஆணியை பிடுங்கி விடு அப்படின்னார். உடனே சீடனும் கோபம் வரும்போதெல்லாம் ஆணி அடிக்க வேண்டியது, அப்புறம் ஐயோ வேண்டாம் அப்படின்னு தோணுமோ பிடுங்க வேண்டியது. அப்புறம் என்னாச்சு, ஆணியை பூரா பிடுங்கிட்டார். ஆனால் அந்த பலகை பலகையில் நிரந்தரமாக அடையாளங்கள் விழுந்து விட்டது. நம்ம செய்யக்கூடிய ஒரு ஒரு செயல், பேசக்கூடிய ஒரு ஒரு வார்த்தை யாருடையோ இதயத்தில் ஆணி அடைத்தது போல் அடையாளம். ஆணி அடிச்சிடுறோம், அப்புறம் போய் சாரின்னு சொல்லி அந்த ஆணியை பிடுங்கிட்டும் வந்துடுறோம். ஆனால் அந்த அடையாளங்கள் மாறாது. நல்ல தியானமாக இருந்துச்சு ஒரு மனிதன் செய்யக்கூடிய ஜபம், அந்த ஜபத்தினால எந்த அடையாளத்தையும் நம்ம மாற்றிடலாம். அதனால் இந்த பகவத்கீதையெல்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்பு, இறைவனை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எவ்வளவோ பிறவிகளில் நாம் செய்த பாக்கியம். அதனால் நல்லா ஜபம் பண்ணுங்க. பகவத்கீதையின் சித்தாந்தத்தை நன்றாக புரிந்து வாழ்க்கையில் பயிற்சி செய்ய முயற்சி செய்யுங்கள். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம். அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா.